ஹலோ கைஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம வந்து கிளாஸ் 11 தான் பார்க்க போகிறோம். ஸோ நேற்று கேட்ட கொஷின்ஸ்க்கெல்லாம் நேற்று எல்லோரும் நல்லாவே ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. ஓகே, இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எம் பக்தவச்சலம் ஆட்சி அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ 1965லேருந்து 67 வரைக்கும் இவர் இருந்திருப்பார். ஓகே, ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நேற்றுக்கு ஒரு சில கொஷின்ஸ் வந்து கேட்குறேன், ஆன்சர் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆசிரியர்களுக்கு ஓய்வூதியம் அப்படிங்கிறத வந்து யார் அனௌன்ஸ் பண்ணியிருப்பா, ஃபஸ்ட் யார் சிஎம்மாக இருந்தப்போ அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேவா? ஆசிரியர்களுக்கு ஓய்வூதியம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளி நாக்கு நாவலர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டவர் யார் அப்படிங்கிறது செகண்ட் கொஷின். ஓகேவா? வெள்ளி நாக்கு நாவலர். அடுத்தது தேர்டு பார்த்தீங்க அப்படின்னா பெரியார் இருக்கார் இல்லையா, ஈவே ராமசாமி. அவர் வந்து ஃபஸ்ட்டு டைம் தமிழ்நாடு தமிழருக்கே அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டத்தில் அவர் எழுதின ஒரு கூட்டத்தில் வந்து சொல்லியிருப்பார். அது எந்த கூட்டம், எப்போ நடந்துச்சு அப்படிங்கிறது. ஸோ இது நடத்தும் போதே சொல்லியிருப்பார், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஆனது அப்படின்னு சொல்லி. ஸோ அது எங்கே அப்படிங்கிறத சொல்லணும். தமிழ்நாடு தமிழருக்கே அப்படின்னு சொல்லி பெரியார் ஃபஸ்ட்டாக எந்த மாநாட்டில், எங்கே நடந்த மாநாட்டில் வந்து குரல் எழுப்பினார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஓகேவா? ஸோ இது வந்து மூணாவது கொஷின். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் அப்படிங்கிறது 1937 ராஜாஜி அவர்கள் அந்த ஹிந்தியை கட்டாய பாடமாக கொண்டு வந்தப்போ வந்து வந்திருக்கும் இல்லையா? ஸோ அதில் வந்து சுயமரியாதை இயக்கத்துக்கு பெரியார் அவர்கள் தலைமை தாங்கியிருப்பாங்க. நீதி கட்சிக்கு வந்து யார் தலைமை தாங்கியிருப்பாங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, நீதி கட்சிக்கு யார் தலைமை தாங்கினாங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சிஆர் பிளான் அப்படிங்கிறது எந்த வருஷம், சிஆர் பிளான் அப்படிங்கிறது எந்த வருஷம் அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஸோ முடிஞ்சால் அந்த சிஆர் பிளான் எதுக்காக கொண்டு வரப்பட்டுச்சு அப்படிங்கிறதையும் சொல்லலாம். ஓகே, ஸோ இதுதான் வந்து 5 கொஷின். இந்த கொஷினுக்கு ஆன்சர் பண்ணிடுங்க. ஸோ இப்போ வந்து எம் பக்தவச்சலம் ஆட்சி அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நேற்றுக்கு வந்து காமராஜர் ஆட்சி பார்த்தோம். காமராஜர் ஆட்சியில் அவர் பார்த்தீங்க அப்படின்னா 9 வருடங்கள் சிஎம்மாக இருந்திருப்பார். ஸோ அதுக்கப்புறம் வந்து நேருட்ட ஹைதராபாத்தில் போய் அவர் சொல்லியிருப்பார். ஹைதராபாத்தில் நேரு வந்தப்போ ஓகே, இப்போ காங்கிரஸ் முன்னேறணும் அப்படின்னா அந்த இருக்கிற அந்த வயது முதிர்ந்தவங்கள், அனுபவம் உள்ளவங்கெல்லாம் இறங்கி ஒர்க் பண்ணணும், அப்போ தான் வந்து முடியும் அப்படின்னு சொன்னனால எல்லாரும் அந்த ஆல்ரெடி பதவியில் இருக்கிறவங்கெல்லாம் பதவியை விட்டுட்டு ராஜினாமா பண்ணிவிட்டு கட்சி பணியில் வந்து ஈடுபட்டிருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துருப்போம். ஸோ அடுத்தது வந்து பக்தவச்சலம் ஆட்சி. ஸோ இவர் வந்து 1965-67 பீரியடில் இருந்திருப்பார். தமிழ்நாட்டில் இருந்த கடைசி காங்கிரஸ் சிஎம் யாருன்னா இந்த பக்தவச்சலம் இவர் தான். ஸோ இவரை பற்றி பார்க்கணும் அப்படின்னா மீஞ்சூர் பக்தவச்சலம் அப்படின்னு சொல்லி இவரை இவரோட பெயர். ஓகேவா? மீஞ்சூர் பக்தவச்சலம். ஸோ இவர் வந்து காமராஜர் தமிழ்நாடு முதலமைச்சர் பொறுப்பிலிருந்து விலகி கொண்டதை அடுத்து 1963 அக்டோபர் 2 வந்து சிஎம்மாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். ஓகேவா? ஸோ செங்கல்பட்டு மாவட்டத்தில் மீஞ்சூர் அப்படிங்கிற ஏரியாவில் சிஎன் கனக சபாபதி முதலியாருக்கும் மல்லிகா அம்மையாருக்கும் 1897 அக்டோபர் 9ஆம் தேதி மகனாக பிறந்திருப்பார். ஸோ இவருமே சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்குரைஞராக இருந்திருப்பார். ஓகேவா? ஸோ எல்லாருமே நாம் ஸ்டார்டிங்லேருந்து பார்க்குற மாதிரி தான் மேக்ஸிமம் ஒன்று டாக்டராக இருக்காங்க, இல்லைன்னா லாயராக இருக்காங்க. ஓகேவா? அடுத்தது சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்பு. ஸோ பக்தவச்சலம் வந்து கல்லூரியில் படிச்சுட்டு இருந்தப்பவே வந்து என்னென்னா விடுதலை போராட்டத்தில் ரொம்ப இவருக்கு ஆர்வம் இருந்துச்சு. ஸோ ஃபஸ்ட்டு வேர்ல்டு வார் அப்போ அன்னி பெசன்ட் தொடங்கின தன்னாட்சி இயக்கம். ஸோ இவங்க வந்து இதில் வந்து பக்தவச்சலத்துக்கு ரொம்பவே கவனம் ஈர்த்துச்சு. ஸோ அன்னி பெசன்ட் அம்மையார் பார்க்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம நீதி கட்சிக்கும் அன்னி பெசன்ட் அம்மையாருக்கும் சுத்தமாகவே ஆகாது, அது நமக்கு நல்லாவே தெரியும். அண்ட் 1922 காங்கிரஸ் கமிட்டியின் உறுப்பினராகி இந்த 4 ஆண்டில் காங்கிரஸ் செயற்குழு உறுப்பினராக மாறியிருப்பார். ஓகே, ஸோ இந்தியா அப்படிங்கிற நாளேட்டை தொடங்கி அதன் ஆசிரியராக 1933 வரை நடத்தினார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்தது பக்தவச்சலம் வந்து சில காலம் சென்னை மகாஜன சங்கத்தின் செயற்குழு உறுப்பினராக செயல்பட்டிருப்பார். ஸோ சென்னை மகாஜன சங்கம் அப்படிங்கிறது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படிங்கிறது கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேவா? ஸோ அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இவர் வந்து சட்டமறுப்பு இயக்கத்திலையும் கலந்துக்கிட்டு சிறை சென்றிருப்பார். 1931-32 பீரியடில் வந்து நடந்திருக்கும் இல்லையா, சட்டமறுப்பு இயக்கம் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ சென்னை மாநகராட்சியோட துணை மேயராகவும் பதவி பணியாற்றியிருப்பார் 1937. வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் கலந்திருப்பார் 42. ஸோ அமைச்சர்கள் அப்படின்னு பார்த்தோன்னா பக்தவச்சலம் வந்து 1946 சட்டமன்ற தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்டு 17 ஆண்டு காலம் வந்து பிரகாசம் சிஎம்மாக இருந்தப்போ சரி, பிரகாசம் அவர்கள் சிஎம்மாக இருந்தப்போ சரி, ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் இருந்தப்பவும் சரி, ராஜாஜி, காமராஜர், ஸோ இந்த மாதிரி எல்லாரோட அவைகளிலையுமே இவர் வந்து அமைச்சராக இருந்தார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் சென்னை சட்டப்பேரவை காங்கிரஸ் கமிட்டி தலைவர் பதவிக்கு காமராஜருக்கும் சுப்பிரமணியத்துக்கும் இடையில போட்டி இருந்துச்சு. ஓகே, ஸோ இந்த டைமில் சுப்பிரமணியத்தோட பெயரை முன்மொழிஞ்சது யாருன்னா பக்தவச்சலம் அவர்கள் தான் முன்மொழிஞ்சிருப்பாங்க. ஸோ காமராஜருக்கும் சுப்பிரமணியம் அவர்களுக்கும் போட்டி வந்திருக்கும். பட் காமராஜர் தான் அதில் வின் பண்ணி முதலமைச்சராக ஆயிருப்பார். ஸோ இதெல்லாம் நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்சது தான். அது மட்டும் இல்லாமல் இவர் பார்த்தோம் அப்படின்னா மேக்ஸிமம் வந்து காங்கிரஸோட பிரபல தலைவர்கள்கிட்ட எல்லாம் வந்து ஒரு மேரேஜ் இது மூலமாக, இப்போ அவரோட பிள்ளைங்களை மேரேஜ் பண்ணி கொடுத்து இல்லைனா வேறு ஒரு இது மூலமாக எப்படியோ எல்லார் கூடயுமே உறவாக இருந்திருப்பார். அதே மாதிரி இந்த மத்திய அமைச்சருமா இருந்த அழகேசன், முன்னாள் மாநில அமைச்சர் பிடி ராஜன் எல்லாருமே இவரோட சொந்தக்காரங்க தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆட்சி பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தோன்னா காமராஜர் முதலமைச்சர் பொறுப்புலேருந்து விலகினதும் இவர் சிஎம் ஆனாருன்னு பார்த்தோம். இவர் தான் தமிழ்நாட்டோட கடைசி காங்கிரஸ் முதலமைச்சர். ஸோ இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஏன்னா இவருக்கு அப்புறம் காங்கிரஸ் சேர்ந்த யாருமே தமிழ்நாட்டில் சிஎம்மாக வரவே இல்லை. அதுக்கப்புறம் ஃபுல்லாமே திராவிட கட்சிகள் தான் மாறி மாறி வந்துட்டுருக்கு. ஒன்று டிஎம்கே வின் பண்ணுறாங்க, இல்லை ஏடிஎம்கே வின் பண்ணுறாங்க. அதுதான் மாறி மாறி இப்போ வரைக்கும் நடந்துட்டுருக்குது. அடுத்தது விவேகானந்தர் நினைவு மண்டபம் 1963. ஸோ 1963 ஆகஸ்டில் சுவாமி விவேகானந்தர் நூற்றாண்டு விழா குழு தலைவராக MS கோல்வால்கரும் செயலர் ஏக்நாத் ரானடேவும் கன்னியாகுமரியில் சுவாமி விவேகானந்தர் நினைவு மண்டபம் கட்டுவது பற்றி பக்தவச்சலத்தை சந்தித்து பேசுகிறாங்க. ஸோ ஆர்எஸ்எஸ் சார்பாக மேற்கொள்ளப்பட்டதா இந்த முயற்சி வந்து ஆர்எஸ்எஸ் சார்பிலேருந்து எடுக்கப்பட்டதுனால இதை வந்து பெருசாக அவங்க வந்து சப்போர்ட் பண்ணலை. இருந்தாலும் ஒரு 323 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கையொப்பமிட்ட ஆணை அந்த எல்லாருமா சேர்ந்து சைன் பண்ணி அவர்கிட்ட சப்மிட் பண்ணனால வேறு வழி இல்லாமல் ஓகே சொல்லி அதுக்கப்புறம் விவேகானந்தர் மண்டபம் அப்படிங்கிறது கட்டப்படும். அடுத்தது அரிசி பஞ்சம். ஸோ செகண்ட் வேர்ல்டு வார் முடிஞ்சதுலேருந்து இந்தியாவில் உணவுப் பொருள் பற்றாக்குறை அப்படிங்கிறது அதிகமாயிட்டே இருந்திருக்கும். ஆல்ரெடி பார்த்துருப்போம் நம்ம செகண்ட் வேர்ல்டு வார் டைம் என்ன 39 to 45. So அந்த முடிஞ்சதுக்கப்புறம் தான் 47ல் வந்து இந்தியா பாகிஸ்தான்னு சொல்லி பிரியுது. ஸோ அதுவும் ஒரு ரீசன். அண்ட் அதுக்கு முன்னாடியே செகண்ட் வேர்ல்டு வாரும் முடிஞ்சனால இங்கே வந்து பயங்கர உணவு பஞ்சம் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்குது. ஸோ அந்த தாக்கம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இருந்துச்சு. ஸோ காங்கிரஸில் சிஎம்மாக இருந்தவங்களாம் நம்ம முன்னாடியே பார்த்துருப்போம். ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் ஆகட்டும், குமாரசாமி ரெட்டி ஆகட்டும், எல்லாருமே வந்து அந்த உணவுப் பொருட்கள் அப்படிங்கிறது கொள்முதல் பண்ணுறதுலலாம் நிறைய கன்சர்ன்ஸ் காட்டியிருப்பாங்க. மக்களுக்கு வந்து நிறைய நல்லது பண்ணியிருப்பாங்க. கொள்முதல் பண்ணாமல் நீங்களே யூஸ் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த மாதிரி பண்ணி நிறைய அந்த பஞ்சத்துலேருந்தெல்லாம் மக்களை காப்பாற்றினாங்க. ஸோ அதே மாதிரி தான் காமராஜருக்கு பின் முதலமைச்சரான பக்தவச்சலம் அரிசி பஞ்சத்தையும் வாரிசாக பெற்றார். ஸோ அவங்க பீரியடில் எப்படி இந்த மாதிரி பஞ்சங்கள் எல்லாம் இருந்துச்சோ அதே மாதிரி இவர் பக்தவச்சலம் சிஎம்மாக வந்தப்பவும் அரிசி பஞ்சம் அப்படிங்கிறது இருக்குது. பஞ்ச கொடுமையால் மக்கள் செய்வதறியாது பரிதவித்தனர். ஸோ இந்த அரிசி பஞ்சத்தை போக்குறதுக்காக போர்க்கால நடவடிக்கைகளை எடுக்கிறதுக்கு பதிலாக அரசாங்கம் உணவு பற்றாக்குறை இல்லை அப்படின்னு சொல்லி சமாதானம் கூறுது. எதிர்கட்சிகளின் எதிர்ப்பை அலட்சியப்படுத்தியது. ஓகேவா? அப்போ கோவை காவல் நிலையத்துக்கு முன்னால் அரிசி கேட்டு போராடிய கூட்டத்தை கலைக்க நடைபெற்ற துப்பாக்கி சூட்டில் ஒருவர் கொல்லப்படுறாரு. இது பற்றி சட்டப்பேரவையில் ஒத்திவைப்பு தீர்மானம் அப்படிங்கிறது கொண்டு வரப்படுது. இதெல்லாம் ஜஸ்ட் ஸ்டோரிஸ் தான், ஜஸ்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும் போதுமானது. ஓகேவா? ஸோ பஞ்சம் ஒரு பக்கம், வேலையில்லா திண்டாட்டம் ஒரு பக்கம், விலைவாசி உயர்வு, ஸோ இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் வந்து இவர் பீரியடில் வருது. அதே டைமில் தான் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் அப்படிங்கிறதும் நடக்குது. 1965 ஜனவரி பிப்ரவரி மாதங்களில் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் 1937 நடந்துச்சு, 1965லையும் நடக்குது. ஸோ இந்த போராட்டத்தில் பார்த்தோம்னா இந்த டைமில் தான் வந்து ராஜாஜி அவர்களும் சேர்ந்து போராடுவாங்க, பெரியார் கூடலாம் சேர்ந்து.
ஸோ ராஜாஜி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த 1937 ஹிந்தி அப்படிங்கிறத கட்டாய பாடமாக கொண்டு வந்திருப்பார். ஆனால் அவர் வந்து அடுத்தது காங்கிரஸை எதிர்த்துட்டு வெளியே வந்து தனி கட்சியெல்லாம் ஆரம்பித்து இப்போ வந்து இந்த டைமில் இந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் அவர் ஒரு மெயின் பங்கு அப்படிங்கிறத வகிச்சிருப்பார். ஸோ ஹிந்தி இந்திய மொழி கொள்கை. ஸோ இந்திய விடுதலை போராட்ட காலத்தில் இந்திய தேசிய மொழி ஆட்சி மொழி பற்றிய பலத்த சர்ச்சை எழுந்தது. சர்ச்சையோட முடிவில் காங்கிரஸ் வந்து ரெண்டாக பிரியுது. ஓகேவா? பிரிஞ்சு 78க்கு 77 அப்படின்னு சொல்லி ஒரு வாக்கு வித்தியாசத்தில் ஹிந்திக்கு ஆதரவாக முடிவு அப்படிங்கிறது எடுக்கப்பட்டுச்சுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இதில் வந்து என்னெல்லாம் கருத்துக்கள் இடம்பெற்றுச்சு அப்படின்னா, ஹிந்தி இந்தியாவின் ஆட்சி மொழியாக நீடிக்கும், ஆங்கிலம் 1965 வரைக்கும் ஆட்சி மொழியாக இருக்கும், 65க்கு அப்புறம் ஹிந்தி வந்து ஆங்கிலத்துக்கு பதிலாக எடுத்துக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 1965க்கு பின்னரும் ஆங்கிலம் ஆட்சி மொழியாக நீடிக்க வேண்டுமா அப்படிங்கிறத நாடாளுமன்றம் தான் தீர்மானிக்கும் அப்படிங்கிறதும் சொல்லப்படுது. ஸோ இந்த டைமில் தான் ஆட்சி மொழி சட்டம் அப்படிங்கிறது இயற்றப்படுது. ஸோ 1965க்குள்ளே இந்தி ஆங்கிலத்துக்கு பதிலாக இந்திய ஆட்சி மொழி ஆவதற்கான தகுதியை பெறவில்லை. அதனால் 1965ல் அமைக்கப்பட்ட ஆட்சி மொழி commission, official language commission. So இது ரொம்ப முக்கியம். அஃபீஷியல் லாங்குவேஜ் கமிஷன் எப்போ அமைக்கப்படுது? 1965ல் அமைக்கப்படுது. அதோட ஆய்வு அறிக்கையில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஹிந்தி ஆங்கிலத்துக்கு பதில் படிப்படியாக ஆட்சி மொழி ஆகலாம் அப்படின்னு சொல்லி பரிந்துரைக்கிறாங்க. அதுக்கப்புறமா குடியரசுத் தலைவர் வந்து ஒரு ஆணை பிறப்பிக்கிறாங்க. அந்த ஆணையில் 1965க்கு அப்புறமா ஹிந்தி வந்து பிரதான ஆட்சி மொழியாகவும் ஆங்கிலம் வந்து இணையாட்சி மொழியாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அப்போது இது என்ன ஆகுது அப்படின்னா, ஹிந்தி பேசாத மக்கள்கிட்ட, அதுவும் முக்கியமாக நம்ம சவுத் சைடு இருந்தவங்கள்ட்டலாம் பெரிய சந்தேகத்தை வருது. என்ன அப்படின்னா, இந்த சந்தேகத்தை போக்குறதுக்காக நேரு என்ன சொல்கிறாருன்னா, ஹிந்தி பேசாத மக்கள் ஏற்றுக்கொள்ளும் வரை அவர்கள் மீது ஹிந்தி அப்படிங்கிறது திணிக்கப்படாது அப்படிங்கிற ஒரு உத்தரவாதத்தை கொடுக்குறாங்க. ஸோ ஆட்சி மொழிகள் சட்டம் அப்படிங்கிறது, ஓகேவா? ஸோ ஆட்சி மொழிகள் சட்டம் அப்படிங்கிறது 1963ல் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்படுது. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. அஃபீஷியல் லாங்குவேஜ் ஆக்ட் அப்படிங்கிறது எப்போ நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுச்சு? 1963ல் நிறைவேற்றப்படுது. அடுத்தது கோபால்சாமி பொதுநிலை அறிக்கை. ஸோ தமிழ்நாட்டு திராவிட கட்சிகளுக்கு ஹிந்தி அப்படிங்கிறது வடநாட்டு ஆதிக்க சின்னம். அது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு எருதுக்கு முன்னாடி வந்து சிவப்பு துணி காட்டு, இந்த ஸ்பெயின்லலாம் வந்து நடக்கும் இல்லையா? இப்போ வந்து அந்த ஒரு எருது விட்டு அதுக்கு அதை வந்து சண்டைக்கு இழுக்கிறதுக்கு வந்து ஒரு சிவப்பு கொடியை காட்டுவாங்க. ஸோ ரெட்டை பார்த்ததும் அது வந்து மிரண்டுரும், இப்போ மிரண்டு சண்டைக்கு வரும். அந்த மாதிரி தான் இருக்குது இவங்களுக்கு. அப்போ கல்வி செயலராக இருந்த RA Gopalsamy தயாரித்த அனைத்து கட்சி பொதுநிலை அறிக்கை அப்படிங்கிறது ஒன்று வாசிக்கப்படுது. ஓகேவா? எதுக்காக அப்படின்னா இதன் மூலமாக ஒரு தீர்வு காணப்படணும் அப்படிங்கிறதுக்காக தயாரிக்கப்படுது. ஸோ அதில் என்னெல்லாம் சொல்லியிருப்பாங்கன்னா, இந்தியா வந்து நிறைய லாங்குவேஜஸ் இருக்குது. ஸோ இங்கே வந்து எல்லா மொழிகளும் பேசக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க.
அதே மாதிரி இங்கே பேசப்படுற எல்லா மொழிகளுக்கும் தேசிய மொழிக்கான அந்தஸ்தும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து ஏதோ ஒரு மொழியை மட்டும் தேசிய மொழியாக அங்கீகரிக்கலை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களெல்லாம் கொண்டு வராங்க. ஓகேவா? ஸோ வாக்குறுதி மீறுதல் 1965. நேருக்கு அப்புறமா, நேரு வந்து 1964 இறந்துருவார். ஸோ அவருக்கு அப்புறமா லால் பகதூர் சாஸ்திரியும் குல்சாரி லால் நந்தாவும் வந்து சிஎம்மாக இருப்பாங்க. ஆக்சுவலாக அவங்க மாறி மாறி இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து என்னென்னா தீவிர ஹிந்தி ஆதரவாளர்கள். ஸோ பிரதமரின் ஆதரவோடு நந்தா, குல்சாரி லால் நந்தா வந்து இந்திய மொழியை இந்திய ஆட்சி மொழியாக்கும் உறுதியோடு பின்வரும் அமைச்சரக ஆணையை பிறப்பிக்கிறார். என்னென்னா 1965 ஜான்வரி 26 குடியரசு தினத்தில் ஹிந்தி வந்து இந்திய ஒன்றியத்தின் பிரதான ஆட்சி மொழியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கொண்டு சொல்கிறாரு. இந்த மாதிரி ஒரு 5 கண்டிஷன்ஸ் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. ஸோ இப்படி சொன்னனால டிஎம்கே இங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா போராட்டம் பண்ணுறாங்க. ஸோ 1965 ஜான்வரி 26 குடியரசு தினம் அன்னைக்கு டிஎம்கே வந்து அந்த துக்க நாளாக அனுசரிக்கிறாங்க. ஸோ இதில் வந்து இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம். கி ஆ பெ விஸ்வநாதம், ஸோ தமிழ் காவலர், முத்தமிழ் காவலர் இவர் இருக்கார் இல்லையா? ஸோ இவர் தலைமையில் திருச்சியில் ஒரு ஹிந்தி எதிர்ப்பு மாநாடு அப்படிங்கிறது நடக்குது. அதே மாதிரி பிடி ராஜன் வந்து அந்த மாநாட்டுக்கு தலைமை தாங்கியிருப்பார். ஓகேவா? அந்த மாநாடை கூட்டினது கியாபே விஸ்வநாதன், அதுக்கு தலைமை தாங்கினது பிடி ராஜன். ஓகே, ஸோ அதில் வந்து நிறைய தமிழ்நாடு பத்திரிகை ஆசிரியரான கருமுத்து தியாகராய செட்டியார் தமிழ் கொடி ஏற்றி வைத்து தொடங்கி வச்சிருப்பார். ஜிடி நாயுடு அதுக்கு ஆதரவாக பேசியிருப்பார். ஸோ இந்த மாதிரி எல்லாரோட சப்போர்ட்டும் அதுக்கு இருந்திருக்கும். அப்போது 15வது குடியரசு தினம் தான் அந்த 1965 நடந்தது. ஸோ அதை வந்து துக்க தினமாக அனுசரிச்சிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. ஸோ முதலமைச்சர் பக்தவச்சலத்தின் எச்சரிக்கைகளையும் மீறி போராட்டம் நடத்த முற்பட்டதால் திமுக தலைவர்கள் ஜனவரி 24ஆம் தேதி நள்ளிரவில் கைது செய்யப்பட்டனர். ஸோ அண்ணாதுரை அவரோட இருந்தவங்க எல்லாருமே அரெஸ்ட் பண்ணப்படுறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு கடற்கரை கூட்டம். இப்படி எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணனால இப்போது ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் கையில் எடுக்கிறாங்க. அவங்க வந்து போராடுறாங்க. பச்சையப்பா கல்லூரி, சென்னை மாநில கல்லூரி, சட்டக்கல்லூரி, இந்த மாதிரி எல்லாருமே வந்து போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. குடியரசு நாளன்று நடைபெறும் தேசிய மாணவர் படை அணிவகுப்பிலையும் யாரும் பங்கேற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தீர்மானிச்சிடுறாங்க. ஸோ தேசிய மாணவர் படைக்கு கொடுக்கப்படும் கட்டளைகள், அந்த கமாண்ட் கொடுப்பாங்கல்ல, அதையுமே வந்து ஹிந்திக்கு பதிலாக ஆங்கிலத்தில் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தையும் நிறைவேற்றிட்டு அங்கேருந்து கலைஞ்சு போயிடுறாங்க. ஸோ அதே மாதிரி 1965 ஜான்வரி 26 சென்னையில் சிவலிங்கம், ரங்கநாதன் இவங்க 2 பேரும் தீக்குளிச்சு இறந்துடுறாங்க. ஓகேவா? நம்ம வந்து ஆல்ரெடி மொழிப்போர் தியாகிகள் அப்படின்னு சொல்லி 2 பேரை கேள்விப்பட்டிருப்போம். யார் அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ இங்கே பாருங்கள், இதுக்காக உயிர் நீத்தவங்க 2 பேர் யாருன்னா சிவலிங்கம் மற்றும் இன்னொருத்தர் பார்த்தீங்க அப்படின்னா ரங்கநாதன். ஓகேவா? ஸோ இவங்க 2 பேரும் தீக்குளிச்சு உயிர் தியாகம் செய்கிறாங்க.
அதே மாதிரி அப்போது நடந்த போராட்டத்தில் துப்பாக்கி சூடு நடத்தப்படுது. அந்த துப்பாக்கி சூட்டில் ராஜேந்திரன் அப்படிங்கிற மாணவரும் இறந்துடுறாங்க. ஸோ இந்த மாதிரி வன்முறை நிகழ்வுகள் எல்லாம் அதிகமாக நடத்தப்படுது. இதில் 46 பேர் கைது செய்யப்படுறாங்க. ஸோ இந்த நம்பர் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இதே போல் நிறைய வன்முறை நிகழ்வுகளில் 63 பேர் உயிரிழந்தாங்க. ஸோ தலைவர்களெல்லாம் அதுக்கப்புறம் விடுதலை செய்யப்படுறாங்க. இருந்தாலும் கண்டினியூஸாக போராட்டம் நடக்குது. ஸோ சிலரெல்லாம் தீக்குளிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டே சொல்லிடுவாங்க. அவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணி இது பண்ணிடுவாங்க. ஓகேவா? தீக்குளிக்காமல் பார்த்துப்பாங்க. ஃபைனலாக என்ன ஆகுது அப்படின்னா, இப்படி போராட்டம் நடக்குது, வன்முறைகள், நிறைய பேர் சாகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னெல்லாமோ பண்ணி பார்க்குறாங்க. பட் எதுவுமே நடக்கலை. அதனால் ஃபைனலாக இவர் நம்ம பக்தவச்சலம் வந்து பதவி விலகிடுறாரு. ஓகேவா? ஸோ அதன் மூலமாக இந்த போராட்டம் வந்து ஒரு முடிவுக்கு வரும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி தான் ஜஸ்ட். ஓகேவா? அந்த ஃபஸ்ட்டு வந்து மத்திய உணவு அமைச்சர், பெட்ரோல் துறை அமைச்சர் இவங்கெல்லாம் வந்து தங்களோட பதவியை வந்து இது பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறமும் அந்த போர், அதாவது அந்த போராட்டங்கள் அப்படிங்கிறது நடத்தப்பட்டுட்டு இருந்திருக்கும். ஸோ ஃபைனலாக வந்து முதலமைச்சர் பக்தவச்சலம் அப்படிங்க இவர் வந்து இந்திய விடுதலை போராட்டத்தில் பங்கேற்றவர், மத்திய அரசின் மொழி கொள்கையை மறுபேச்சின்றி கடைபிடித்தவர், மும்மொழி கொள்கையை சிறமேற்கொண்டு செயல்படுத்தியவர். ஸோ இந்த மாதிரி இவர் எல்லா விஷயத்துலையும் ஈடுபட்டிருப்பார். அதாவது சென்ட்ரலில் என்ன சொன்னாங்களோ அதுக்கேற்ற மாதிரி இங்கேயும் செயல்பட்டுட்டு இருந்திருப்பார். ஸோ இதோட ஒரு முடிவு தான் 1967 எலெக்ஷனில் வந்து தெளிவாக வெளிப்பட்டிருக்கும். என்னென்னா நீதி கட்சி அப்படிங்கிறது ஆட்சிக்கு வர்றதுக்கு இதுவும் ஒரு முக்கியமான காரணமாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா சாதனையாளர் பூ கக்கன். ஓகேவா? ஸோ காமராஜர் போலவும் கக்கன் போலவும் தான் ஒரு அரசியல்வாதி இருக்கணும் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் நார்மலாக சொல்லப்படுற ஒரு பேச்சு. ஸோ அந்த கக்கன் யார் அப்படின்னு பார்த்தோன்னா 1908 ஜூன் 18 மதுரை மாவட்டத்தில் மேலூர் தாலுக்காவில் தும்பைப்பட்டி அப்படிங்கிற கிராமத்தில் ஒரு எளிய அரிஜன குடும்பத்தில் பிறந்தவர் தான் இவர். ஸோ கிராம கோயில் சமய சடங்குகளை எல்லாம் செஞ்சுட்டு இருந்திருப்பார். ஒரு பூசாரி குடும்பத்தை சேர்ந்தவங்க இவரோட தந்தை. நெக்ஸ்ட்டு வந்து 1939 ஜூன் 7-8 அந்த டைமில் வந்து வைத்தியநாதர் தலைமையில் மதுரையில் கோவில் நுழைவு போராட்டம் அப்படிங்கிறது நடந்திருக்கும் இல்லையா? ஸோ அதில் வந்து அவர் கூட சேர்ந்து இந்த கக்கன், முத்து, பூவலிங்கம், ஸோ இவங்க எல்லாருமே வந்து உள்ளே போயிருப்பாங்க. இவர் வந்து 1952லேருந்து 57 வரைக்கும் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். காமராஜர் எப்படி சத்தியமூர்த்தியை தன்னோட அரசியல் குருவாக தேர்ந்தெடுத்துக்கிட்டாரோ அதே மாதிரி இந்த கக்கன் அவர்களும் அவருக்கு வந்து காமராஜரை அரசியல் குருவாக வச்சு செயல்பட்டுட்டு இருந்திருப்பார். ஸோ காமராஜருக்கும் கக்கன் அவர்களுக்கும் இடையில மிகப்பெரிய நெருக்கம், ஒரு நட்பு அப்படிங்கிறது இருந்திருக்கும். காமராஜர் முதலமைச்சர் ஆனதும் தமிழ்நாட்டோட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அப்படிங்கிற பதவியை ராஜினாமா பண்ணியிருப்பார். அந்த பதவிக்கு கக்கன் அவர்களை பரிந்துரைச்சு, ஸோ கக்கன் அவர்கள் தான் அந்த காங்கிரஸ் கமிட்டி தலைவராக வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார்.
ஸோ காங்கிரஸ் கமிட்டி தலைவராக ஒரு ஹரிஜனர் முதல் முதலாக தேர்ந்தெடுக்கப்பட்டது இந்த டைமில் தான். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா நமக்கு தெரியும், காங்கிரஸில் பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லாக வந்து பிராமின்ஸ் தான் இருந்திருப்பாங்கள்ல ஆரம்ப காலகட்டத்தில். ஸோ அந்த டைமில் இப்படி வந்து நடந்திருக்குது. ஓகே, 1963 அக்டோபர் 3லேருந்து 67 வரைக்கும் கக்கன் வந்து உள்துறை அமைச்சராக செயல்பட்டிருப்பார். அதுக்கப்புறம் பதவியிலேருந்து விலகியிருப்பார். ஸோ இவர் வந்து பண்ணது என்னென்னா மேட்டூர், வைகை நீர்த்தேக்கங்கள் அப்போல்லாம் வந்து இவர் அமைச்சராக இருந்தப்போ தான் பண்ணப்பட்டுச்சு. ஸோ 1999 அஞ்சல் தலை அப்படிங்கிறது இவருக்கு வெளியிடப்பட்டது. ஸோ கக்கன் வந்து ஒரு உத்தமமானவர், நேர்மையானவர், மற்றவர்களுக்கு நேர்மையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி விரும்பினவர் அப்படின்னு சொல்லி கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் இவரை பற்றி சொல்லியிருக்காரு. ஓகேவா? ஸோ இதெல்லாம் தான் கக்கன் அவர்களை பற்றினது. அண்ட் மோரோவர் பக்தவச்சலம் அவர்கள் பற்றியும் இதில் பார்த்துருக்குறோம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா அண்ணாதுரை ஆட்சி அப்படிங்கிறது 67லேருந்து 69 வரைக்கும் இருந்திருக்கும். ஸோ இது வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து கன்டினியூ பண்ணிக்கலாம். ஓகேவா? இவரை பற்றி கொஞ்சம் நிறைய டேட்டாஸ் அப்படிங்கிறது பார்க்கணும். அதனால் இது தனியாக ஒரு வீடியோவாக பார்த்துக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து இது போதும். அண்ட் கேட்ட கொஷின்ஸ்க்கு வந்து ஆன்சர் பண்ணிடுங்க. அதே மாதிரி ஆல்மோஸ்ட் நம்ம வந்து 27 வந்துட்டோம். ஓகேவா? ஸோ அடுத்தது வர தலைவர்கள் எல்லாம் கொஞ்சம் சேர்த்து சேர்த்து பார்த்துக்கலாம், ரெண்டு தலைவர்கள் ஒரு இதில். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா பாளையக்காரர்கள் ஆட்சி இருக்கும். அப்புறம் வந்து விஜயநகர பேரரசு, நாயக்கர் கால ஆட்சி, அந்த மாதிரி பாளையங்கள் உருவானது ஸ்டார்டிங் பீரியட். ஸோ அதெல்லாம் வந்து அது வந்து ஒரு தனி பார்ட்டாக பார்த்துக்கலாம். ஓகேவா? இது போக சமூக சமய சீர்திருத்த இயக்கம் அப்படிங்கிற லெசனும் இதில் இருக்குது. ஸோ ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.